திருச்சிற்றம்பலம். பாடல் பெற்ற தலங்களில் இன்று நாம் காணப்போவது காவிரியின் வடகரையில் உள்ள திரு ஆனைக்கா என்ற தலத்தின் புராணமாகும். இது பாடல் பெற்ற தலங்களில் அறுபதாவது தலமாகும். திருச்சியில் உள்ளது. பஞ்சபூத தலங்களில் அப்புத்தலமாக இது விளங்குகிறது. அப்பு என்றால் நீர். இங்கு வெள்ளை யானையும் சிலந்தியும் வழிபட்டுள்ளன. ஆதிசங்கரர் இங்கு எந்திர பிரதிஷ்டை செய்துள்ளார். அகிலாண்டேஸ்வரியின் உக்கிரத்தை குறைக்க கோயில் முன்பாக விநாயகரை பிரதிஷ்டை செய்து இரு செவிகளுக்கு ஆபரணமாக ஸ்ரீ சக்கரங்கள் இரண்டினை செய்து அம்பிகைக்கு அவற்றை தாடங்கமாக ஆதிசங்கரர் அணிவித்துள்ளார். இனி இக்கோயிலின் புராண வரலாற்றை விரிவாக பார்க்கலாம். புராண காலத்தில் வெண்நாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே ஒரு வெண்நாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவகணங்களில் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒரு யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தனர். சிவலிங்கம் கூரையில்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில் மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியில் இருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினந்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவைகளின் சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவராக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறந்தது. பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபது கோவில்கள் கட்டினான். அவை யாவும் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். இங்கு சிவபெருமானின் திருவிளையாடல் புராண கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாக தல வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்புக்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் கூறுகிறது. இதனால் இம்மதிலை திருநீற்றான் மதில் என்று அழைக்கிறார்கள். பஞ்சபூத தலம், அதாவது நீர்த்தலம்.
திருவானைக்கா பஞ்சபூதத்தலங்களில் ஒன்றான அப்புத்தலமாகும். வடமொழியில் அப்பு என்பதன் பொருள் நீர். மூலவரான ஜம்புகேஸ்வரின் லிங்கம் இருக்கும் இடம் தரைமட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். முற்றிய கோடையில் காவேரி வறண்டிருக்கும் நேரங்களிலும் இந்நீர் கசிவு வற்றுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஒரு மிகப்பெரிய கோவில். சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிரகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்டேஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிரகாரத்தில் உள்ளது. தனி சந்நிதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்டேஸ்வரி என்னும் அகிலம் ஆண்ட நாயகி காட்சி தருகிறாள். மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள்பிரகாரத்தில் சுயம்புவான அப்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். திருவானைக்கா அன்னை அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் கொடூரமாக இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கர ரூபமான இக்காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கிரத்தை தணித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கிரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அதிகாலையில் கோபூஜையும் உச்சிக்காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜையின் போது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேள வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல சுவாமி சந்நிதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். அம்பிகை வழிபட்ட லிங்கம். இங்கு இருக்கும் ஜம்புலிங்கம் அன்னையால் செய்யப்பட்டது. ஒருமுறை பூமிக்கு வந்த அம்பிகை சிவனை வழிபட சித்தம் கொண்டார். அழகிய காவேரியில் சிறிது நீர் எடுத்து லிங்கம் அடித்தார். அம்பிகையின் திருக்கரங்களில் இருந்த நீர் லிங்கமாக மாறியது. அம்பிகை அந்த லிங்கத்தை வழிபட்டு ஆனந்தம் அடைந்தார். நீரால் செய்யப்பட்டதால் லிங்கம் ஜம்புகேஸ்வரர் என வழங்கப்படுகிறது. குபேரலிங்கம். மற்றொரு சந்நிதியில் குபேரலிங்கம் உள்ளது. மிகப்பெரிய வடிவாகவும் பலமுக ருத்ராட்சம் தாங்கியும் உள்ளது. இந்த குபேரலிங்கத்தை குபேரன் வழிபட்டதால் தான் சிவன் அருள் பெற்று செல்வந்தன் ஆனார் என்று வரலாற்று எல்லோருக்கும் தெரிந்ததே. இப்போது மக்கள் அதிகம் வழிபாடு செய்யும் இடங்களில் ஒன்றாக குபேரலிங்க சந்நிதியானது. இன்று நாம் பாடப்போகும் பாடல் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் ஐம்பத்தி மூன்றாவது பதியம்.
இந்த பதியத்தை சம்பந்த பெருமான் திருச்சிராப்பள்ளி மேய செழுஞ்சுடரை பணிந்து மகிழ்வு எய்தி உளம் குளிர விளங்கிய சொற்றமிழ் மாலை வேந்து ஆனைக்காவை வணங்கும் விருப்போடு வந்தடைந்தார். வெண்ணாவல் மேவிய மெய்ப்பொருளை நன்னி இறைஞ்சி முன் வீழ்ந்து எழுந்து பாடி பரவி நின்றேத்திய செந்தமிழ் மாலைதான் இந்த திருப்பதிகம். வானைக்காவில் வெண்மதி என்று தொடங்கும் இந்த திருவிராக பாடல்களை வல்வினைகள் மாய்வதற்காக சம்பந்த பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். அதன் பொருளையும் பார்க்கலாம். வானிலுள்ள இருளை போக்கும் வெண்மதியை சடையில் தாங்கி தேன் போன்ற இனிய மொழி பேசும் உமாதேவியை தன் திருமேனியின் ஒரு பாகமாக கொண்டு திரு ஆனைக்காவில் வீற்றிருந்தருளும் சிவபெருனை சரணாக வாழ்பவர்களுக்கு தம்மைத்தாமே காத்து கொள்ள முடியாமல் பிற துணை வேண்டும்படி நேரும் பெரிய அபாயம் எதுவும் இல்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். பொருள் நிறைந்த பாடல். இங்குள்ள இறைவன் பெயர் ஜம்புகேஸ்வரர், இறைவி அகிலாண்டேஸ்வரி, தலமரம் வெள்ளை நாவல் மரம், தீர்த்தம் காவிரி. திருச்சிற்றம்பலம்.